ஒரு அன்பிளான்டு ட்ரிப்பு இவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது hogenakkal தான். அது பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயில் மலையிலேருந்து தான் இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரெக்கில் வெரி எக்ஸைட்டிங் ஸ்பாட். மறக்காமல் கண்டிப்பாக உங்கள் வீக்கெண்டை வந்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
வரும்போது இந்த பாதை வழியாக தான் ஏறி வந்தோம். ஸோ மறுபடியும் இறங்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஏறும்போது இன்றைக்கி ப்ராப்பர் பிளானிங் கிடையாது trekking க்கு. So suddenly nature invited, nature is calling அப்படின்னு சொல்கிற மாதிரி சடனாக பிளான் வந்து சடன் பிளான் ஃபிக்ஸ் ஆனதுனால, ஃபிக்ஸ் ஆச்சு இல்லை, பிளான் ஆல்ரெடி நேச்சர் போட்டுடுச்சு. அந்த பிளானுக்கு நடுவில் என்னை கூப்பிட்டு வந்து நடக்க வச்சாச்சு. ஸோ இந்த பாதையில் தான் நடந்து வந்தோம். ஸோ ப்ராப்பர் ஃபுட்வேரும் இல்லை, ப்ளஸ் காஸ்டியூமும் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த காஸ்டியூமும் போடல. கொஞ்சம் மேலே ஏறும்போது டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது. Difficulty in the sense only because of my costume. See my costume, full length ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கேன். மொரோவர் வந்து நார்மல் ஸ்லிப்பர் போட்டதுனால இந்த கற்கள் இந்த பாறைக்கு குட்டி குட்டி பாறையாக இருந்தது. ஸோ இதில் கால் வச்சு ஏற நடக்க முடியல. ஸோ ஒரு லெவலில் என்னோடய ஃபுட் வேரை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வெறுங்காலே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முள் அந்த மாதிரிலாம் இல்லை, முள் கல்லெல்லாம் இல்லை. ஸோ இது பாதை வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கிறதுனால ஓகே. ஸோ மேலே டெம்பிள் இருக்குது, அதனால் இந்த பாதையை கொஞ்சம் ஓரளவுக்கு வச்சுருக்குறாங்க. இந்த பாதை வழியாகத்தான் வந்தோம், மீண்டும் இறங்குகின்றோம்.
மேலே போகிற பாதையுமே வந்து நல்லாவே அமைச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்ததுனால என் ஃபுட்வேரை கூட ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் காலில் தான் மேலே நடந்து வந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. க்ளவுடி ஒரு பக்கம், ஒரு பக்கம் hogenakkal ஆறு, இன்னொரு பக்கம் கோல்டு ப்ரீஸ், ஸ்லைட்டாக ட்ரிஸ்லிங் வேறு இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் இங்கே உட்காந்து இந்த வியூவை என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே போய்ட்டு சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.